அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஷ்-ஷாலிஹத்துர் ரைசானா. இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மகத்தான துஆ, துஆ அய்யூப் நபியின் துஆ. இந்த துஆவை நம்ம என்ன உடம்பு ஆரோக்கியத்திற்காக அல்லாஹ்விடத்தில் கேட்டு துஆ செய்கிறோமோ அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், நம்ம உடல் சுகமடைய செய்கிறான் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னி மஷ்ஷனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். பொருள்: என்னுடைய இரட்சகனே, நிச்சயமாக நோய் என்னை பீடித்துள்ளது, நீயோ அருளாளர்களிலெல்லாம் மாபெரும் அருளாளன். பலன்கள்: இது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உடல் முழுவதும் கடினமான நோய் ஏற்பட்டிருந்த போது அவர்கள் கேட்ட துஆ. பெருந்துன்பமும் நோயும் ஏற்பட்டிருப்பவர்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இந்த துஆவை கேட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.